எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பழ அறுவடை தாங்க. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்வீட் லெமன் வந்து நிறைய பழுத்துட்ருக்குது. ஆனால் முடிஞ்சதும் இப்போ ரொம்பவே நிறைய பழம் இருக்குது. சரி, அதெல்லாம் பறிச்சுக்கலாம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் கொட்ட ஆரம்பிச்சிடும். நம்ம வீட்டில் இருக்கிற எல்சா இருக்கிறால அவள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பறித்து பறித்து விளையாடுவா. அப்புறம் பால் மாதிரி போட்டு போட்டு விளையாண்டுட்ருக்கோம். அதனால் அது இருக்கிற பழம் எல்லாத்தையும் இன்றைக்கி பறிச்சிடலாம். நிறையாவே பழம் இருக்குங்க. அது இது வந்து விட்டமின் சி உள்ளது இல்லைங்களா? அதனால் நார்மலாக அப்படியேவும் சாப்பிட்லாம். இது உரித்து சாப்பிட்றதோட அப்படியே சாப்பிட்றது தான் பெஸ்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற பழத்தை விட மேலே இருக்க தோல் ஸ்வீட்டாக இருக்கும். இதுதான் அதோடய ஹேபிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மல்பெரி ஒன்று தான், ஆனால் நல்லா பெருசாக பழுத்திருக்கு. மழை நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இது பழம் நல்லாவே பெருசாக இருக்குது. எல்லா செடிகளுக்கும் மழை ஒரு இம்பார்ட்டன்றதை நம்ம பார்த்தாலே தெரிஞ்சுக்க முடியுது இல்லைங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று மாடிக்கு வந்தப்போ ஒரு கொத்து திராட்சை வந்துட்டு அப்படியே லைட்டாக சவுந்து இருந்துச்சு. சரி, அணில் ஓவா ஏதோ மனசு வச்சுருக்காங்க போல், நம்ம வளர்க்குறவங்களும் பாவம்னு சொல்லிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் இதில் ரெண்டு மூணு பழம் இல்லை. பட் இருந்தாலும் ஒரு கொத்து பழுத்து இருக்குன்றது ரொம்ப சந்தோஷம் இல்லைங்களா? ஏன்னா எப்பயுமே வந்துட்டு விட மாட்டாங்க. ஒரு பழம் பழுக்க ஆரம்பித்தாலே பறித்து சாப்பிட்டு போயிடுவாங்க. அது ஏதோ இருந்துச்சு இன்றைக்கி சந்தோஷம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டேபிள் ஆரஞ்சு டேபிள் ஆரஞ்சு வந்துட்டு வருஷம் ஃபுல்லாக காய்க்கக்கூடிய ஒரு செடி. இப்போ பார்த்திங்கன்னா அவ்வளோ பழம், செடி ஃபுல்லாக பழமாக இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு தேவையானதை மட்டும் பறிச்சுக்கலாம்ல. ஏன்னா ஒரு மூணு பழம் பறித்தா ஒரு டம்ளர் ஜூஸ் வரும். ரெண்டு டம்ளருக்கு அளவுக்கு வந்துட்டு நான் இப்போ கொஞ்சம் டேபிள் ஆரஞ்சு பறிச்சுக்கிறேன். பிள்ளைகளுக்கெல்லாம் சளி பிடிச்சிருக்கு. அதனால் ஜூஸ் பொதுவாக நான் மழை டைமில் குடிக்கிறதில்ல, நான் குடிப்பேன். அதனால் எனக்கு மட்டும் பறிச்சுக்கலாம் இல்லைங்களா? சொன்னால் நல்லா காய்ச்சிருக்குது. ஆனால் வாசனை செம்மையாக இருக்குதுங்க பறிக்கும் போதே. இதான் இன்றைக்கி நான் அறுவடை பண்ணேன் ஸ்வீட் லெமன், டேபிள் ஆரஞ்சு, அதுக்கப்புறம் கிரேப்ஸ் வந்துட்டு ஒரு மல்பெரி. நம்ம மாடித்தோட்டத்தில் இது மாதிரி பழம் கிடைக்கிறது எவ்வளோ சந்தோஷம் இல்லைங்களா? இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள்.